பல்லடம் புறவழிச் சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 5 வருவாய் கிராம மக்கள் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் NH 81 பல்லடம் புறவழி சாலை திட்டம் பல்லடம் வட்டத்திற்கு உட்பட்ட செம்மிபாளையம், சுக்கம்பாளையம், பல்லடம், நாரணாபுரம், மதப்பூர் ஆகிய 5 வருவாய் கிராமங்கள் வழியாக 1.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிதாக செயல்படுத்தப்பட உள்ளது. அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் தற்பொழுது துவங்கியுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோவையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். முன்னதாக அத்திட்டத்தை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். அந்த திட்டமானது 5 வருவாய் கிராமங்கள் பல்லடம் நகர் பகுதியில் வருவதால் அங்குள்ள விவசாய நிலங்கள், நீர் கிணறுகள், கோழி பண்ணைகள், கடைகள், நிறுவனங்கள், வீடுகள் ஆகியவற்றை இழக்க நேரிடும் என்றும், எனவே அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அதே சமயம் திட்டத்தை 2021 மாநில நெடுஞ்சாலைத்துறையால் அளவீடு செய்து முடிந்த பகுதியின் வழியாக செயல்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதனிடையே நெடுஞ்சாலைத்துறை அலுவலர் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களது கோரிக்கையை உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கிறோம் என்று கூறினர். அப்போது சில பொதுமக்கள் பல்வேறு கேள்விகளை முன்வைத்தனர். அதில் சில விவசாயிகள் எங்கள் உயிரை கொடுத்தாவது இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்துவோம் என்று ஆவேசம் கொண்டனர். இது குறித்து பேட்டியளித்த பொதுமக்கள் 70 மீட்டர் அகலத்திற்கு புறவழி சாலை அமைக்கப்படுவதால் எங்களுடைய வீடு, நிலங்கள், சிறு குறு தொழில்கள் அனைத்தும் பாதிக்கப்படும் என தெரிவித்தனர். இந்த திட்டத்தை ஊருக்கு வெளியில் 5 கிலோமீட்டர் கடந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் அனைவருக்கும் பயன்படும் எனவும் கூறினர். இந்த திட்டம் இவ்வழியாகவே செயல்படுத்தப்பட்டால் 36 கிணறுகள், 8 கோழி பண்ணைகள், விவசாயம் தொழில் நிறுவனங்கள், கோவில்கள், சுடுகாடு உள்ளிட்ட அனைத்தும் பாதிக்கப்படும் என தெரிவித்தனர். மக்கள் எதிர்ப்பு இருந்தால் இந்த செயல் திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என்று அதிகாரிகள் கூறியிருப்பதாகவும், இந்த அரசு மாறினாலும் அதிகாரிகள் மாறினாலும் இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் எங்கள் எதிர்ப்பு போராட்டங்களை தாண்டியும் எங்கள் உயிரை எடுத்தும் தான் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும் என தெரிவித்தனர்.
என் பேர் கோவிந்தராஜுங்க. நாங்கள் வந்து பல்லடம், திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோம். பல்லடம் வந்து 5 வருவாய் கிராமத்து வழியாக NH 81க்கு புறவழிச்சாலை அமைக்கிறதுக்காக ஒரு 10 கிலோமீட்டர் அளவில் புதிய திட்டம் ஒன்று வந்து நில அளவீடு செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த தகவல் எங்களுக்கு தெரிஞ்சு அதை என்னென்னு பார்க்கும்போது ஏற்கனவே மாநில நெடுஞ்சாலைத்துறையால் வந்து 2021 அறிவிக்கப்பட்ட திட்டம் 13.5 கிலோமீட்டரில் இருந்து அளவீடு செஞ்சு கல் நட்டி எல்லாம் செஞ்ச திட்டத்தில் நேஷனல் ஹைவேஸ் டச் ஆகிறதுனால அவங்க தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்கன்னு மாநில அரசாங்கத்தில் எங்களுக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அந்த திட்டம் தான் வருதுன்னு நினச்சி எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துல இப்போ பல்லடம் நகரப்பகுதியை சேர்ந்த 5, 6, 7 3 வார்டுக்குள்ளே பல்லடம் நகரத்துலேருந்து சரியாக 1.8 கிலோமீட்டருக்குள்ளே 70 அடி அகரத்தில் 6 வழிச்சாலை அமைக்கிறது, இணைப்பு புறவழிச்சாலை 70 மீட்டரில் 220 அடியில் பண்ணுறதுங்கிறது முழுசாக எங்களோட வீடு, நிலங்கள், சிறு குறு தொழில்கள் எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவில் பாதிக்குதுங்க. இது சம்பந்தமாக நாங்கள் வந்து பல்லடத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்கிட்ட எங்களை ஆட்சேபனை தெரிவித்தோம்.
பொறுப்பு அலுவலர் கோயம்புத்தூர் டிஇ வந்து சார் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுனால இன்றைக்கி எல்லோரும் பொதுமக்கள் எல்லாம் வந்திருக்கோம். எங்களோட கருத்து என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நெருக்கடி வந்து போக்குவரத்து நெரிசல் குறைக்கிறதுக்காக தான் இந்த புறவழிச்சாலை அமைக்கிறோம். அதை வந்து ஊர் விட்டு ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரிங் ரோடு பண்ணும்போது தான் அது வந்து எல்லாருக்கும் பயன்படும். அங்கே இருக்கக்கூடிய தொழில் பொருளாதாரம் எல்லாமே வளர்ச்சி அடையும். இது மறுபடியும் வந்து 1.5 கிலோமீட்டர் இருக்கிற டவுனுக்குள்ளே 70 மீட்டர் அகலத்துக்கு 6 வழிச்சாலை அளவுக்கு இடம் எடுக்குங்கிறது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுது. இதை வந்து ஆட்சேபித்து தான் இன்றைக்கி வந்து எங்களை மனுக்கு மாற்று வழியை நீங்கள் யோசிங்க அப்படிங்கிற மனு கொடுத்துருக்குறோம்.
இதில் எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க சப்போஸ் எடுத்தால்?
வீடுகள், கடைகள் எவ்வளோ பாதிக்கப்படும்?
இப்போ வந்து இதில் கிணறுகள் வந்து 36 கிணறுகள் பாதிக்கப்படுதுங்க. கோழி பண்ணைகள் வந்து ஒரு 8 இருக்குது. கால்நடை வளர்ப்போர் இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் வந்து இப்போ வந்து சின்ன சின்ன விவசாயிகள் நிறைய நூற்றுக்கணக்கான விவசாயிகள் அதில் பாதிக்கப்படுறோம். விசைத்தறி கூடங்கள் இருக்குதுங்க, சிறு தொழில் நிறுவனங்கள் இருக்குது. இது எல்லாமே பெரிய அளவில் பாதிக்கப்படுது. பிஏபி வாய்க்கால் வந்து பாசனம் இருக்குது, ஓடைகள் இருக்குது, கோயில், சுடுகாடு, இந்த மாதிரி எல்லா இடமும் இல்லை வருது.
ரெண்டு கோயில் இருக்கு, சுடுகாடு இருக்கு.
ஏன்னா இது நகரப்பகுதி ஒட்டி வர்றதுனால இது பெரிய அளவில் இது வருது.
தென்னை மரங்கள் நிறைய பாதிக்குதுங்க.
இதில் என்னென்னா எல்லாமே சிறு நிலம் வச்சுருக்கிறவங்க தான். மேக்சிமம் வந்து 3/4 ஏக்கரா, 30 சென்ட், 10 சென்ட், 5 சென்ட். இதில் யாரும் வந்து இந்த 220 அடி கொடுத்துட்டு எனக்கு அந்த பக்கம் இருக்கிறது என்னோட பதிம்பேறும் பரவாயில்ல நான் கொடுக்க முடியுங்கிற நிலைமையில் இல்லை. இதுக்காக தான் நாங்கள் வந்து 40 கிலோமீட்டர் வந்து இன்றைக்கி ஒரு அதிகாரியை பார்க்கணும் அப்படின்னா 90% மக்கள் பாதிக்கப்பட்டது இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு எங்களோட பாதிப்பு ஏற்படுத்துங்கிறது நீங்களே புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
இப்போ அதிகாரிகள் வந்து தான் நடத்த மாட்டோம் அப்படின்னு தானே சொல்கிறாரு அவர்.
இல்லை, அதிகாரி என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எதிர்ப்பு மக்களுக்கு இருந்ததுன்னா நாங்கள் அந்த செயல் திட்டத்தை நாங்கள் கொண்டு வரல, திட்டம்ங்கிறது மக்களுக்காகத்தான், மக்கள் வேண்டாம்னா நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கன்னு உறுதி கொடுத்துருக்காங்க.
வாய்மொழியில் தான் கொடுத்துருக்காங்க.
மேற்படி அவங்க அதிகாரிகளுக்கும் துறை சார்ந்த இதுகளுக்கும் இது எங்களோட எதிர்ப்பை ஆட்சேபனை எடுத்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒருவேளை அரசு மாறிடுச்சுன்னா மறுபடியும் இந்த திட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு?
அரசு மாறினாலும் அதிகாரிகள் மாறினாலும் இத்திட்டம் வந்து எங்களோட நிலப்பகுதியில் தான் அவங்க செயல்படுத்த முடியும். அப்படி செயல்படும் போது வந்தால் அது வந்து எங்களோட எதிர்ப்பு போராட்டங்களை தாண்டி எங்களை உயிரை தாண்டி எடுத்து தான் அவங்க அதை செய்ய முடியும். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இருந்ததுனால தான் நாங்கள் போராட்ட களத்துக்கு வந்திருக்கிறோம்.
Okay, thank you. Okay.